நம்ம பயன்படுத்தக்கூடிய செம்பு பாத்திரத்தை எல்லாமே ரொம்ப சுலபமாக எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் இன்றைக்கி செம்பு பாத்திரம் வந்து எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி கருப்பாக வந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ இது எப்படி வந்து ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், காற்று பட்டாலே செம்பு பாத்திரம் எல்லாமே இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிடும். ஸோ இதை நம்ம எப்படி சுலபமாக க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டே பொருள் தான். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி வந்து ஊற்றி நம்ம வந்துட்டு ஈரப்படுத்திக்கலாம். அதுக்கப்புறமா லெமன் வந்துட்டு ஒரு லெமனை வந்து கட் பண்ணி வந்து எடுத்திருக்கேன். இது கூடவே கல்லுப்பு வந்துட்டு எடுத்திருக்கேன். ஸோ சால்ட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதை வந்து எடுத்துட்டு லெமனில் தொட்டுட்டு இந்த மாதிரி வந்துட்டு க்ளீன் பண்ண போகிறேன். சும்மா தான் வந்துட்டு நான் தேய்க்கிறேன், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. லைட்டாக வந்துட்டு க்ளீன் பண்ணி எடுத்துட்டாலே போதும். இது எவ்வளோ சூப்பராக வந்துட்டு க்ளீன் ஆகி வந்திருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பார்த்தாலே வந்து தெரியும். நீங்கள் அப்பப்போ வந்துட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா செம்பு பாத்திரத்தை நம்ம ஈஸியாகவே மெயின்டைன் பண்ண முடியும். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.